أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي وآتاني منه رحمة ومن ينصرني من الله إن عصيته وما تزيدونني غير تخسير. ويا قوم هذه ناقة الله لكم آية فذروها تأكل في أرض الله ولا تمسوها بسوء فيأخذكم عذاب قريب. قال يا قوم, எனது சமுதாயமே, அரைத்தும் இன் குன்து அலா பையினத்தின் மின் ரப்பி, என்னுடைய ரப்புடைய ஆதாரங்களின் மீது நான் இருக்கின்றேன் என்பதை நீங்கள் கவனிக்கவில்லையா? வாத்தானி மின்ஹு ரஹ்மத்தன், அவன் எனக்கு அருள் புரிந்திருக்கின்றான் என்பதை நீங்கள் கவனிக்கவில்லையா? ஃபமன் யன்சுருனி மின் அல்லாஹி இன் அஸைத்துஹு, அவனுக்கு நான் மாறு செய்தால் என்னை காப்பாற்றுபவன் யார் இருக்கின்றார்கள்? எனவே ஃபமா தஸீதுனனி கைர தக்ஸீர், நான் இந்த ஏகத்துவ கொள்கையை விட்டுவிட்டால் இதன் மூலியமாக நஷ்டத்தை தான் நீங்கள் எனக்கு ஏற்படுத்துகின்றீர்கள். வயா கௌமி, எனது சமுதாயமே, ஹாதிஹி நாகத்துல்லாஹி லக்கும் ஆயத்தன், இது அல்லாஹ்வுடைய அத்தாட்சியில் இருக்கக்கூடிய ஒன்றாகும் இந்த ஒட்டகம். எனவே ஃபதரூஹா தஅக்குல் ஃபி அர்லில்லாஹ், அல்லாஹ்வுடைய பூமியிலே அதை மேய்வதற்கு விட்டுவிடுங்கள். வலா தமஸ்ஸூஹா பிசூஇ, தீய எண்ணத்துடன் அதனை நீங்கள் நெருங்க வேண்டாம், அதை நீங்கள் தொட வேண்டாம். அவ்வாறு நீங்கள் ஏதாவது செய்தால் வயஅகுதக்கும் அதாபுன் கரீப், மிக விரைவிலே உங்களை வேதனை தொட்டுவிடும், உங்களுக்கு வேதனை வந்துவிடும் என்று ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தை நோக்கி கூறினார்கள். ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த வரலாறை சொல்லும் பொழுது இதற்கு முந்தைய அந்த வசனத்தில் சாலிகே, நாங்கள் ஏற்கனவே வணங்கிக் கொண்டிருந்த அந்த கடவுளை எல்லாம் விட்டுவிட்டு நீ சொல்லக்கூடிய புதிய இந்த கடவுளை நாங்கள் வணங்க வேண்டுமா என்று கேட்பதோடு நிற்காமல் அவர்கள் கூறினார்கள், வஇன்னனா லஃபீ ஷக்கின் மிம்மா ததுஊனா இலை, எதனின்பால் நீங்கள் அழைக்கின்றீர்களோ அதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது. அது உண்மையான கடவுளா? நீ சொல்லக்கூடிய அந்த கடவுள் ஒரே கடவுள் தான் என்று சொல்கின்றாயே, அது உண்மையா? நாங்கள் பல தெய்வ கொள்கையில் இருக்கின்றோம். ஆளாளுக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கு ஒரு கடவுளை வைத்திருக்கின்றோம், ஒவ்வொரு ஊருக்கு ஒரு கடவுளை வைத்திருக்கின்றோம், ஒவ்வொரு குலத்தாருக்கும் ஒரு கடவுளை நாங்கள் வைத்து நாங்கள் வணங்கி கொண்டிருக்கும் பொழுது, இல்லை இல்லை, இவைகள் அத்தனைக்கும் ஒரு கடவுள் தான் இருக்கின்றான், அவனைத்தான் நீங்கள் வணங்க வேண்டும் என்று சொல்கின்றாயே, இது எங்களுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்துகின்றது. சரியான விளக்கத்தை எங்களுக்கு நீ கொடுக்கவில்லை, சரியான விளக்கம் எங்களுக்கு சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ரீதியிலே கேட்டார்கள்.
அப்போ ஸாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எனது மக்களே, நான் ஒரு கடவுளைத்தான் வணங்குகின்றேன். அதை நீங்க கவனிச்சீங்களா? நீங்க பல கடவுளை வணங்குகின்றீர்கள். ஆனால் ஒரு கடவுளை வணங்குவது சிறந்ததா, பல கடவுளை வணங்குவது சிறந்ததா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? நீங்கள் வணங்குகின்ற பல கடவுள் இருக்கட்டும், அல்லது நான் ஒரு கடவுளை வணங்கக்கூடியதாக இருந்தாலும், உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவன், எனக்கு உதவி செய்யக்கூடியவன் யாராக இருக்கணும்? ஒருவனாகத்தானே இருக்க வேண்டும். எனக்கு எல்லா வகையிலையும் அவனுடைய அருள் இருக்கின்றது. அவனிடமிருந்து எனக்கு இறை செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அந்த இறை செய்தியை உங்களுக்கு நான் சொல்கின்றேன். இதுல உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கின்றது? பல கடவுளை நீங்கள் வணங்குகின்றீர்கள், அதை நீங்கள் சிந்தித்து பார்க்க அராய்த்தும் நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், யோசனை செய்து பாருங்கள். ஒரு கடவுள் சிறந்ததா பல கடவுள் சிறந்ததா என்பதை சிந்தித்து பாருங்கள். அப்படி பல கடவுள் இருந்தால் என்ன ஆகும்? ஒரு உதாரணத்துக்கு ஒவ்வொரு கடவுளும் ஒன்றை படைத்திருக்கின்றார்கள். ஒரு கடவுள் வானத்தை படைத்திருக்கின்றார், ஒரு கடவுள் மழையை இறக்குகின்றார், ஒரு கடவுள் காற்றை கொடுக்கின்றார், ஒரு கடவுள் என்ன செய்கின்றார், பூமியை படைத்திருக்கின்றார். இப்போ ஒவ்வொரு கடவுளும் ஒவ்வொருவருக்கும் அதிகாரம் இருக்கின்றது. அதை இயக்குவதற்குண்டான அதிகாரம் அந்த கடவுளுக்கு இருக்கின்றது. யாரும் யாரும் விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மழையை இறக்கும் பொழுது காற்றை நீ நிப்பாட்டு என்று எந்த கடவுளும் இன்னொரு கடவுளுக்கு என்ன செய்ய முடியாது, கட்டளை போட முடியாது. அப்படி கட்டளை போட்டால் நான் பெரிய ஒரு கடவுள் காற்றை அந்த கட்டளை போடக்கூடியவன் பெரியவனாக ஆகிவிடுவான், கட்டளை ஏற்றுக்கொண்டவன் சிறுமியில் அடைந்தவனாக ஆகிவிடுவான். ஆட்சி இருக்குது, ஆட்சியில் என்ன செய்யறாங்க, சட்டத்தை போடுறாங்க. சட்டம் இயற்றக்கூடியவர்கள் எங்கே இருப்பார்கள்? உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள். சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடிய எங்கே இருப்பாங்க? ஆட்சியில் இருப்பாங்களா? நம்மளை மாதிரி சாதாரண மக்களாக இருப்பார்கள். கடவுளுக்குள் இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வு வந்து விடும் அல்லவா? சட்டத்தை ஒருவர் என்ன செய்கிறார், காற்றை நிப்பாட்டுகின்றார், நிப்பாட்டி என்று கட்டளையிடுகின்றார். இவர் சொல்கின்றார், இல்லை நீ மழையை கொஞ்சம் நேரம் கழிச்சு அனுப்பு. அந்த கடவுளுக்கு இவர் உத்தரவு போடுகின்றார். இப்படி பல கடவுள் இருந்தால் என்ன குழப்பங்கள் ஏற்படும்? ஒரே கடவுளை வணங்குங்கள், எல்லா அதிகாரமும் அவனுக்கு தான் இருக்கின்றது. அவன் நினைத்தால் மழையை கொடுப்பான், காற்றை நிப்பாட்டுவான். அவன் நினைத்தால் காற்றை அடிக்க வைத்து மழையை நிப்பாட்டுவான், அல்லது காற்றையும் மழையும் இரண்டையுமே அவன் அனுப்புவான். ஒருவன் இன்னொருவனுக்கு என்ன செய்ய முடியாது, கட்டளை போட முடியாது. அப்படி கட்டளையை போட்டால் அங்கே கடவுள் என்ன செய்வாங்க, காற்றை படைத்தவர் சொல்வாரு, அப்படியா காற்றை நான் வேகமா வீச வைப்பார், மழையை நிப்பாட்டுவார். அப்ப அந்த கடவுள் அங்கே நினைச்சாரு, பலகீனமா ஆயிடுறாரு. அப்ப இந்த மாதிரியான குழப்பங்கள்லாம் இருக்குது. பல கடவுளை நீங்க வணங்கினால், ஒரு கடவுளை நீங்கள் வணங்கினால் அவனுடைய அதிகாரம் அவன் கையிலே தான் இருக்கும். அவன் எனக்கு உதவி செய்கின்றான். இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கின்றீர்கள், நான் ஒருவனாக கத்திக் கொண்டிருக்கின்றேன், உங்களை என்னை உங்களால் ஏதாவது செய்ய முடியுமா?
நீங்க நினைத்த எதுவும் செய்யலாம், ஆனால் அல்லாஹ்வுடைய உதவியினால் நான் என்ன செய்கிறேன், தைரியமாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த ஏகத்துவ கொள்கையை சொல்லக்கூடியவர்கள் மிக தைரியமாக சொல்வார்கள், யாருக்குமே என்ன செய்ய மாட்டார்கள், பயப்பட மாட்டார்கள். அதற்கு அல்லாஹ்வுடைய உதவி எனக்கு இருக்குது. அதே நேரத்திலே நீங்க சொல்ற மாதிரி பல கடவுளை நான் வணங்கினால் என்னாகும்? கடைசியில் நான் நஷ்டவாளியில் ஒருவனாக ஆகிவிடுவேன். அந்த இறைவனை சந்திக்கும் பொழுது, அந்த இறைவனை நான் பார்க்கும் பொழுது அவன் என்ன செய்வான்? எல்லா அதிகாரமும் எனக்கு இருக்கும் பொழுது நீ ஏன் பல கடவுளை வணங்கினாய், அந்த மக்கள் சொல்வதை போன்று ஏன் நீ பின்பற்றினாய் என்றெல்லாம் அந்த இறைவன் கேட்டால் நான் என்ன பதில் சொல்வது? ஆகையினால் ஒரு கடவுள் தான் இருக்கின்றான், அவனை மட்டுமே வணங்க வேண்டும். அவனை மட்டுமே என்ன செய்ய வேண்டும்? வணங்க வேண்டும். வேற யாரையும் என்ன செய்யக்கூடாது, வணங்கக்கூடாது. அதை போன்று அந்த மக்கள் கேட்டாங்க, சரி இப்ப சொல்றீல, நீ ஒரு கடவுள் இருப்ப, ஒரு கடவுளுக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்குன்னு சொல்ற அப்படின்னா, இந்த இருக்கிற மலை இருக்குல்ல, இந்த மலையில ஒரு பெரிய ஒட்டகம் வரணும், அது செஞ்சு காட்டு. இறைவனுக்கு வந்து அது ஒரு பெரிய சாதாரணமான விஷயம்தான், ஒரு பெரிய கஷ்டமான விஷயம் அல்ல அது. சரி, அந்த மாதிரி கேட்டாங்க. அதே மாதிரி அல்லாஹ்விடத்தில் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டாங்க, இறைவா இந்த மக்களுக்கு புரிய வைக்கணும், ஒரு கடவுள் தான், அதிகாரம் படைத்தவன் ஒருவன் தான் இருக்கிறான் என்பதை புரிய வைக்க வேண்டும். ஆகையினால் ஒட்டகத்தை அதிலிருந்து நீ வெளியேற்று அப்படின்னு அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க. உடனே அல்லாஹ் என்ன செய்கிறான்? அந்த மலையை பிளந்து ஒரு ஒட்டகம் குட்டியோடு அப்படியே வெளியே வருது. வந்ததை பார்க்கிறாங்க, ஒன்னும் வந்து தெளிச்சு போயிருக்கிறாங்க. என்னடா இது? இதுதான் ஒரு இறை தூதர் என்பதற்குண்டான ஆதாரங்கள். சரி, அப்ப இதை பார்த்துட்டு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஒட்டகம் வந்துருச்சு. இந்த ஒட்டகம் என்ன செய்ய தெரியுமா? உங்க ஒவ்வொருடைய வீட்டுக்கும் இது வரும், டெய்லி வரும், பால் கொடுக்கும். அந்த பாலை நீங்கள் கறந்து விட்டு அந்த ஒட்டகத்தை எதுவும் செய்யக்கூடாது. அது வாட்டுக்கு என்ன செய்ய, அந்த தெருவில் போயிட்டே இருக்கும். ஆனா ஏதாவது அறுக்கணும், அந்த ஒட்டகத்தை அறுத்து சாப்பிடுவோம், ஏதாவது செய்யணும் என்று நினைத்தால் தண்டனை வந்துவிடும். ஒண்ணு நீங்க சொன்னதை நான் கேட்டேன், நீங்க சொன்னீங்க இறைவன் ஒருவன் தான் என்றால் அதுக்கு ஒரு அத்தாட்சியை காட்டுன்னு சொன்னீங்க, இந்த காட்டிட்டேன். இப்ப நான் சொல்றதை நீங்க கேளுங்க, இதற்கு நீங்கள் மாறு செய்தால் இறைவனுடைய தண்டனைக்கு ஆளாகி விடுவீர்கள் அப்படின்னு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், வயா கௌமி, என சமுதாயமே, ஹாதிஹி நாகத்துல்லாஹி லக்கும் ஆயத்தன், இதுதான் அல்லாஹ்வுடைய அத்தாட்சி. இதோ அந்த ஒட்டகத்தை பாருங்கள், அது தானா மலையை பிளந்து கொண்டு என்ன செய்கின்றது, வெளியே வருகின்றது. ஃபதருஹா, அந்த ஒட்டகத்தை ஒன்றும் செய்துவிடாது. தஅகுல் ஃபி அர்தில்லா, அல்லாஹ்வுடைய பூமியில அது வாடுக்கு மெய், நீங்க எதுவும் என்ன செஞ்சிடக்கூடாது, செஞ்சிடக்கூடாது. இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது உங்களுக்கு அதை என்ன செய்யும், பால் கொடுக்கும் என்று சொல்லுகின்றான். உங்களுடைய இல்லத்திற்கு வரும், அது அப்படியே நிற்கும், பாலை கறந்துக்கிட்டு நீங்க வாடு விட்டுற வேண்டியதுதான். சரி, வலா தமஸ்ஸுஹா பிசூஇன், எந்த தீங்கும் அதற்கு நீங்கள் செய்து விடாதீர்கள். அப்படி செய்தால் அதாபுன் கரீப், மிக விரைவில் உங்களுக்கு வேதனை வந்துவிடும், தாமதம் என்பதெல்லாம் கிடையாது, இதுதான் உங்களுக்கு நிபந்தனை அப்படின்னு சொல்லி அந்த ஏகத்துவ கொள்கையை இறைவன் ஒருவன் தான் என்பதற்குண்டான அத்தாட்சியை ஆதாரங்களை எடுத்து என்ன செய்கின்றார்கள், வைக்கின்றார்கள். ஆனால் அந்த சமுதாயம் என்ன செய்தது, என்ன செய்தது என்பதை அல்லாஹ் அடுத்து வசனங்களில் விளக்குகின்றான். சுப்ஹானக்கல்லாஹ்.